அன்பர்களுக்கு வணக்கம். தர்மம் தலை காக்கும், ஆனால் அது தலைகணம் ஆகக்கூடாதுன்னு பாடம் எடுத்தார் கிருஷ்ணர். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். மகாபாரதத்தில் மிக முக்கிய நபர்களில் முதல் இடத்துல இருப்பது கிருஷ்ணர் தான். தொடர்ந்து பஞ்ச பாண்டவர்களில் தலைவரான தர்மர், அதாவது யுதிஷ்டிரன். இவர் தர்மம் செய்வதில் மிகவும் சிறந்தவர். அதோட காரணத்தினாலேயே இந்த உலகத்திலேயே அதிக தர்மம் செய்தவன் என்னை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்ற அகந்தை அவருக்கு தலை மீது ஏறிவிடக்கூடாதுன்னு கிருஷ்ணன் நினைச்சாரு. தர்மமும் தர்மம் செய்பவர்களும் இந்த உலகில் சிறப்பாக வாழ வேண்டும் என கிருஷ்ணர் நினைத்தார். ஆகையால் தர்மரின் அகந்தையை நீக்கவும் அவருக்கு பாடம் புகட்டவும் விரும்பினார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஒரு நாள் கிருஷ்ணர் தர்மரை அழைத்து கொண்டு அருகில் உள்ள மகாபலி சக்கரவர்த்தி ஆளும் பகுதிக்கு சென்றார். அங்கு ஒரு வீட்டிற்கு சென்று குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டனர் இருவரும். அந்த வீட்டு பெண்மணி தங்க செம்பில் தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தார். இருவரும் தண்ணீர் குடித்துவிட்டு செம்பை திரும்பி கொடுத்தனர். ஆனால் அதை பெற்ற அந்த பெண்மணி செம்பை வீசி எறிந்து விட்டாள். தர்மரோ வியந்து போய், இது தங்க செம்பல்லவா, பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டாமா என கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி, இந்த நாட்டில் ஒரு முறை பயன்படுத்திய பொருளை மறுமுறை பயன்படுத்த மாட்டோம் என அலட்சியமாக கூறி உள்ளே சென்று விட்டார். நாட்டின் செல்வ செழிப்பை எண்ணி வியந்தார் தர்மர். தர்மரை அழைத்து கொண்டு மகாபல சக்கரவர்த்தி அரசவைக்கு சென்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். மகாபல சக்கரவர்த்தியிடம், இவர்தான் தர்மர், இந்த உலகத்திலேயே அதிகம் தர்மம் செய்தவர், அதனால்தான் இவரது பெயரும் தர்மர் ஆயிற்று. கண்ணபிரான் தர்மரை பற்றி எவ்வளவு புகழ்ந்து அறிமுகப்படுத்தியும் தர்மரின் முகத்தை மகாபல சக்கரவர்த்தி ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. மகாபலி சக்கரவர்த்தியோ, கிருஷ்ணரே, தாங்கள் சொல்வது என்னவோ உண்மைதான், ஆனால் எங்கள் நாட்டு மக்களிடம் உழைப்புக்கு பஞ்சமில்லை, அதனால் அனைவரிடத்திலும் செல்வம் குவிந்து கிடக்கிறது, அதனால் யாரும் பிச்சை எடுக்க வேண்டிய நிலையில் இல்லை, யாரும் யாரிடத்திலும் யாசகம் பெறுவதும் இல்லை என்று மகாபலி சக்கரவர்த்தி கிருஷ்ணரிடம் கூறினார். அதனால் தர்மம் என்ற வார்த்தைக்கும் இங்கு அவசியம் இல்லாமல் உள்ளது. அதனால் என்னை தேடி தானம் பெற யாரும் வருவதும் இல்லை, நான் தானம் தர வேண்டிய அவசியம் கூட ஏற்பட்டதில்லை என்று மகாபலி சக்கரவர்த்தி கிருஷ்ணரிடம் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்தார். அதற்கு பின் அவர் கூறினார், இவரின் நாட்டில் ஏழைகள் அதிகம் இருக்கின்றனர் போலும், அதனால்தான் அதிகமானோர் தானம் கேட்டு செல்கின்றனர். இவரும் அதிகமாக தானம் கொடுக்கின்றார். இவ்வளவு ஏழைகளை தனது ஆட்சியின் கீழ் வைத்திருக்கும் இந்த அரசன் தர்மனின் முகத்தை பார்க்க கூட வெட்கப்படுகிறேன் என்றார் மகாபலி சக்கரவர்த்தி. மகாபல சக்கரவர்த்தியின் பேச்சை கேட்டு தனது ஆட்சியின் நிலைமையை நினைத்து வெட்கி தலைகுனிந்தார் தர்மர். ஒருவருக்கு கர்வம் தலை தூக்கும் நிலையில் கிருஷ்ணர் யாருடைய தலைகணத்தையும் குறைக்க தவறியதே இல்லை. தர்மம் தலை காக்கும், ஆனால் அது தலைகணம் ஆகும் என்றால் அதை நிச்சயம் அழிப்பார் கிருஷ்ணர். நாம் செய்யும் தானமும் தர்மமும் நிச்சயம் ஒரு நாள் நம்மை பல துன்பத்திலிருந்து காக்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அதனால் நம்மால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்க. தர்மம் தலை காக்கும், ஆனால் அது தலைகணமாக ஆகவே கூடாது. இதுதான் கிருஷ்ணர் தர்மருக்கு புகட்டிய பாடம். கீதாச்சாரன்றது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் உரையாடும் உரையாடல் தான். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கின்றது, எது நடக்கப் போகிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நம்ம எதுக்கும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இதனால் ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. எல்லாமே நடக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நடக்கும். நம்ம துன்பப்படுறதாலேயோ கஷ்டப்படுறதாலேயோ எதுவும் இங்கே மாற போகிறது கிடையாது. ஆனால் நம்ம சுவாமி மேலே வச்சுருக்க முழு பக்தி நம்மளை பல தீமைகளிலிருந்து நிச்சயம் காக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளை கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட நம்ம நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அவங்கக்கிட்ட அன்பாக ஆறுதலாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை தான் அவங்க நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்குறாங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து எல்லா செயல்களிலும் துணை புரியட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.